அண்ணன் வந்துவிட்டார். ஐயா மருதுபாண்டியர் நினைவிடத்திலே மாலை செலுத்திவிட்டு இங்கே வரவிருக்கிறார். எனவே உறவுகள் அனைவரும் அண்ணன் பேசுகின்ற இடத்தில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். எங்கள் பாட்டன் மருது பாண்டியனுக்கு, எங்கள் பாட்டன் மருது பாண்டியனுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். விடுதலை போரினிலே, விடுதலை போரினிலே வீர மரணம் அடைந்து விட்ட, வீர மரணம் அடைந்து விட்ட எங்கள் பாட்டன் மருது பாண்டியனுக்கு, எங்கள் பாட்டன் மருது பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. மருது பாண்டியர் புகழ் என்றும், மருது பாண்டியர் புகழ் என்றும் வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. வெல்லட்டும் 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 சிவகங்கை சீமை, சிவகங்கை சீமை வெல்லட்டும் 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 வெல்லட்டும்.
என்ன பயப்படுறாங்களா? பயமாவது நம்ம பரம்பரைக்காது. எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நெஞ்சமெல்லாம் நிறைந்து வாழ்கிற மான மறவர்கள் மருதிருவர்கள் தூக்கிலிடப்பட்டோர் மண்ணிலே அந்த நினைவிடத்திற்கு முன்பு நின்று அவர் பேர பிள்ளைகள் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
என் பாட்டனார்கள் தூக்கிலிடப்பட்ட திருப்பத்தூர் மண் தமிழரின அரசியல் வரலாற்றில் பல திருப்பங்களை ஏற்படுத்தும் என்கிற உறுதியான நம்பிக்கையோடு நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த மண் எங்கள் தாய் பூமி, எங்கள் அன்னை நிலம். அந்நியர் ஆட்சியின் கீழே அடிமைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வீரம் செறிந்த போர் நிகழ்த்தி உயிரீகம் செய்த வீர மறவர்கள் எங்கள் பாட்டனார்கள். எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடலையோ அவனெல்லாம் என்னோடு வா என்று வீர முழக்கமிட்டு தன் படையிலே இருந்த மக்களோடு படை நடத்தி நடந்து சென்ற இடங்களில் எல்லாம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவர்கள் படையிலேயே அணியணியாக திரண்டு ஆர்ப்பரித்தார்கள். குறிப்பாக வேளாண்குடி மக்கள், உழைக்கு மக்கள், உறுதி கொண்ட மக்கள், வீரம் செறிந்த வீரமறவர்கள் எல்லாம் அவர் படையிலே திரண்டார்கள். அதற்கு காரணம் என் பாட்டனார்கள் வேளாண்மைக்கு கொடுத்த முன்னுரிமைதான். மக்களாட்சியில் வறண்டு தரிசு நிலமாகி போன வேளாண்மை அன்று மன்னராட்சிகள் செழித்தோங்கியது என்பதற்கு சான்று உலகிலே ஆகச் சுவையான ஆரஞ்சு பழத்தை எங்கள் பாட்டனார்கள் ஆட்சியிலே ஏற்றுமதி செய்தார்கள் என்று வரலாற்று பதிவு. கால மாற்றத்தில் 200 ஆண்டுகளுக்கு முன்பு என் பாட்டன் காலத்தில் செலுத்தி விளங்கியது வேளாண்மை. ஆரஞ்சு பழம் விளைந்த என் மண்ணிலே வீடு வீடுக்கு வேலிக்கருவல் முள் நிறைந்திருப்பதுதான் பெருந்துயரம். இந்த 200 ஆண்டுகளுக்குள் எவ்வளவு மாற்றம், எவ்வளவு தடுமாற்றம். அறிவார்ந்த தமிழ் சமூக சொந்தங்களே, என் தம்பி தங்கைகளே, 8 நாள் வெள்ளையனை எதிர்த்து போர் புரிந்த சிவாஜியை, மராட்டிய மன்னனை நாடும் ஏடும் வரலாறும் வீர சிவாஜி என்று குறிக்கிறது. அவர்களுக்கு வீரம் என்றாலே மராட்டிய மன்னன் சிவாஜி தான். ஆனால் அதே வெள்ளையனை எதிர்த்து 8 மாதங்கள் போரிட்ட வீரர்கள் நம்முடைய பாட்டன்கள் மருதிருவர்கள் என்பதை வரலாறு மறைத்திருக்கலாம். மான தமிழ் மக்கள் நாம் மறந்துவிடக்கூடாது.
அவர்கள் நினைத்திருந்தால் சமரசம் செய்திருக்கலாம், ஆட்சியை தொடர்ந்திருக்கலாம். இன்றைக்கு ஆள்பவர்கள் போல எந்த வீட்டில் எலும்போடு சோறு கிடைக்குமோ அந்த வீட்டிலெல்லாம் நாக்க தொங்க போட்டு நிற்கிற இந்த அரசியல் கட்சிகள் போல எங்கே 4 சீட்டு கூட கிடைக்கும், எங்கே 4 நோட்டு கூட கிடைக்கும் என்று நிற்கிற கட்சிகள் போல இல்லாமல் மண்டியிட்டு வாழ்வதினும் போரிட்டு மடிவதே மான தமிழனுக்கு மரபு. வருங்கால தலைமுறை அப்போதான் நம்மை வாழ்த்தும் என்ற தெளிவோடும் துணிவோடும் களத்திலே நின்று மாண்டவர்கள். அதிலும் குறிப்பாக நம்முடைய வீர பெரும்பாட்டன் அழகுமுத்துக்கோன் அவர்கள், இன்னொரு பாட்டனார் மருதநாயகம் வெள்ளையர்களுக்கு துணை நின்று அந்த துரோகத்தை செய்தார். நம் பாட்டன் பூலித்தேவன் வீழ்ச்சிக்கும் அழகுமுத்துக்கோன் வீழ்ச்சிக்கும் காரணமாக நின்றார். அவர்களுக்கு துணையாக நின்று ஒரே ரத்தத்தை பகைத்து களத்திலே நின்றார். அப்போது நமது பாட்டன் அழகுமுத்துக்கோன் தோற்று சங்கிலியால் பூட்டி நிறுத்தப்பட்டிருந்த அந்த வேளையிலே கொக்கரித்த மருதநாயகத்தை பார்த்து சொன்னார், துரோகத்தால் நான் உன்னை வீழ்த்தி முடித்திருக்கிறேன் என்று மருதநாயகம் சொன்னதற்கு நம்முடைய வீர பெரும்பாட்டன் அழகுமுத்துக்கோன் முன்வைத்த முழக்கம் என் அருமை உடன் பிறந்தார்களே, நாங்கள் தோற்றாலும் செத்து வீழ்ந்தாலும் வரலாறு எங்களை வீர மறவர் என்றே பதிவு செய்யும். ஆனால் நீங்கள் வென்றாலும் இன துரோகிகள் என்றுதான் உன்னை பதிவு செய்யும், இன துரோகி என்றுதான் உன்னை பதிவு செய்யும் என்று வீரம் முழக்கமிட்டவர் நம்முடைய பாட்டனார் அழகுமுத்துக்கோன் அவர்கள். அப்படி வீரம் தெரிந்த பாட்டனார்கள் வாழ்ந்த மண். என் அன்பு தமிழ் சொந்தங்களே, வரலாற்று பேர் அறிஞர்களே, வழி வழியே வந்த என் தம்பி தங்கைகளை ஆழ்ந்து கவனிங்கள், உற்று நோக்குங்கள். ஒரு அறிஞர் பெருமகன், ஆக பெரும் சிந்தனையாளன், உலக வரலாற்று ஆசிரியர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள் எல்லோரும் ஒரு பெண்மகள் எப்படி வாழ வேண்டும் என்று சிந்தித்து வடிவமைப்பார்களோ அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற பெண்ணாக உலக வரலாற்றில் ஒரு முன்மாதிரி பெண்மகளாக வாழ்ந்து மறைந்தவள் நம்முடைய வீரப்பெரும்பாட்டி வேலு நாச்சியார் அவர்கள். நீங்கள் நம் பாட்டியாரின் நினைவிடத்தை போய் பாருங்கள். தூக்கிலிடப்பட்ட நம்ம பாட்டனார்கள் மருதிருவர் நினைவிடத்தையும் பாருங்கள், பூலித்தேவன் நினைவிடத்தையும் பாருங்கள், அழகுமுத்துக்கோன் நினைவிடத்தையும் பாருங்கள். அப்படியே சென்னை கடற்கரைக்கு வந்து நீங்கள் கலைஞர் கருணாநிதி அவர்கள், ஐயா எம்ஜிஆர் அவர்கள், ஐயா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அண்ணா அவர்களுடைய சமாதிகளையும் பாருங்கள்.
அடையாளம் தெரியாது நம்மளை அழித்து மறைத்து வைத்திருப்பதை பாருங்கள். இந்த கொடுமையெல்லாம் தகர்த்தெறிந்து தமிழர் இன வரலாற்றை மீண்டும் எழுதுவதற்குத்தான் உங்கள் பிள்ளைகள் கிளர்ந்து எழுந்து வந்திருக்கிறோம். இதை நன்கு கவனிக்கணும். இதே இடத்தில் நினைவு தூண் இருக்கிற இந்த இடத்தில்தான் நம் பாட்டன்கள் இருவரும் முழங்காலிட வைத்து தூக்கு கயிற்றிலே நிறுத்தியிருந்தான் வெள்ளையன். அருகிலே 7 வயது சிறுவன் நின்றான், பாலகன் நின்றான். அவனும் தூக்கு கயிற்றுக்கு முன் மண்டியிட்டு நின்றான். அப்போது பெரிய மருது அவர்கள், நாங்கள் உன்னை எதிர்த்து போரிட்டோம் மருதிருவர்கள், எங்களை தூக்கிலிடுகிறாய் சரி, இந்த 7 வயது சிறுவன் பாலகன் உனக்கு என்ன செய்தான், எதற்காக அவனை தூக்கிடுகிறாய் என்றால், 7 வயது சிறுவனுக்கும் வெள்ளையன் பயந்திருந்தான். மான மறவன் மருதிருவன் பரம்பரையிலே வந்த 7 வயது சிறுவன் அவனை உயிரோடு விட்டால் அவனும் படை திரட்டி பகை விரட்டுவான் என்று மிரண்டு போய் வெள்ளையன் அவனையும் தூக்கிலிட்டான். அன்பிற்குரிய தமிழ் சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, இதை கவனியுங்கள். இன்றைக்கு அந்த வீரம் செறிந்த மரபிலே வந்தவர்கள் நாம் வீழ்ந்து கிடக்கிறோம். இந்த கொடுமையை துடைத்தெறிய, பலகாலமாக துரத்தி அடிக்கும் வறுமையை ஏழ்மையை ஒழிக்க நமக்கு இருக்கிற அரசியல் வரலாற்று வாய்ப்பு இந்த தேர்தல். அன்றைக்கு வெள்ளையர்களை எதிர்த்து நமது முன்னவர்கள் போரிட்டது போல இந்த படுபாதக கொள்ளையர்களை எதிர்த்து உங்கள் பிள்ளைகள் அரசியல் போர் புரிந்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் வாளும் வேலுமேந்தி ஆயுத போர் புரிந்தார்கள். உங்கள் பிள்ளைகள் அறிவாயுதம் ஏந்தி போராடுகிறோம். கருவி ஏந்திய போர் இல்லை, கருத்தியல் ஏந்திய அரசியல் போர் நாங்கள் செய்து கொண்டிருப்பது. என் அன்பு தமிழ் சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தவர்களே, நான் பெரிதும் நம்பி நிற்கிற என் தம்பி தங்கைகளே, இந்த அரசியலை நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொருவருக்கும் கடத்துங்கள். ஏன் இந்த அரசியல் அவசியம்? தமிழ் மொழி தழைக்க, தமிழினம் துளிர்த்து வாழ, மண் வளம் காக்க, மக்கள் நலன் காக்க நாம் இந்த அதிகாரத்தை கைப்பற்றியாக வேண்டிய தேவை இருக்கிறது. இங்கே இந்திய நாட்டை யார் ஆள்வது? இந்திய நாட்டை யார் ஆள்வது? இந்தியா என்ற ஒரு நாடு யார் ஆண்டால் என்ன? உன்னிலத்தை யார் ஆள்வது? உன் நிலத்தின் பாதுகாவலாக யார் இருப்பது? இந்த கேள்வியைத்தான் நீ எழுப்பி பார்க்க வேண்டும். உன் வீட்டுக்கு தலைவன் யார்? உன் வீட்டுக்கு காப்பாளன் யார்? உன் எல்லையிலே நின்று கருப்பனையா சாமி போல, ஐயனார் போல காவல் தெய்வமாக நின்று எவன் காப்பான் என்ற தெளிவும் புரிதலும் உனக்கு வர வேண்டும். இந்திய கட்சிகள் தமிழர் நாட்டுக்கு எதற்காக? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே சிந்திப்பீர்கள். சரி, வேற எந்த மாநிலத்திற்குத்தான் எதற்காக? ஆழ்ந்து அறிந்து தெளியுங்கள்.
நம் மொழியை சிதைத்து இந்தியை திணிக்கிற முயற்சியை இந்திய கட்சிகள் செய்யும். உங்கள் தாய்மொழியை அழித்து 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த அன்னை தமிழ் மொழியை அழித்து 400 ஆண்டுகளை கூட தொடாத இந்தி மொழியை ஆட்சி மொழியாக ஆக்க துடிக்கும். தமிழர் நில உரிமையெல்லாம் பறிக்கும். கச்சத்தீவை பறித்து கொண்டு போனது. கல்வி என்பது மாநில உரிமை. அந்த உரிமையை எடுத்துக்கொண்டு போய்விட்டது. யாருடைய ஆட்சியிலே? இந்த ஐயா கருணாநிதி அவர்கள் ஆட்சியிலே. யாருடைய ஆட்சியிலே? அம்மையார் இந்திரா காந்தி ஆட்சியிலே. கல்வி உரிமையை பறிகொடுத்து விட்டு மாநில தன்னாட்சி பேசுவது எவ்வளவு பெரிய கொடுமை என்பதை பாருங்கள். இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார்கள். 18 ஆண்டுகள் இந்திய பெருநிலத்திலே தொடர்ச்சியாக ஒரு மாநில கட்சி அதிகாரத்தில் இருந்ததென்றால் அது திமுக மட்டும்தான். Congress கூட அப்படி இல்லை, மற்ற கட்சிகள் அப்படி இல்லை. 18 ஆண்டுகள் தொடர்ச்சியாக இருந்தது. மற்ற எந்த மாநில கட்சியும் அப்படி இல்லை. ஆனால் தொடர்ச்சியாக 18 ஆண்டுகள் இருந்து எதையும் சாதிக்காது இப்போது தமிழை ஆட்சி மொழியாக்குவோம், இப்போது நாங்கள் அதை கொண்டு வருவோம், இதை கொண்டு வருவோம், புதிதாக கட்சியை ஆரம்பித்து நாளைக்கு அதிகாரத்திற்கு வரப்போவது போல பேசுவார்கள். இந்த ஏமாற்று நாடகத்தை கண்டு ஏமாறாமல் என் அன்பு மக்கள் ஆழ்ந்து தெளிந்து இந்த தேர்தலை அணுக வேண்டும். இதை நன்கு புரிந்து கொண்டு உங்கள் பிள்ளைகள் ஏன் இந்த கொளுத்தும் வெயிலில் வேர்த்து கொட்டுகிற இந்த நேரத்திலும் வேர்க்க விறுவிறுக்க வெடித்து நாங்கள் துடித்து முழங்கிக் கொண்டிருக்கிறோம் என்றால், அன்னை தமிழ்மண் அடிமைப்பட்டு விடக்கூடாது, அந்நியனுக்கு அடிமைப்பட்டு நம் நிலத்தின் வளமெல்லாம் களவு போயிடக்கூடாது, நம் மக்களின் வாழ்க்கை நலன் கெட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக எங்கள் முன்னவர்கள் போராடி மாண்டார்களோ அந்த வழி வழியே இன்று வரை நாங்கள் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். நமது பாட்டன்கள் போராடி பெற்றது சுதந்திரம் அல்ல, நம்மளை மேலும் அடிமையாக்கிற ஒன்றாக மாறிவிட்டது. எல்லோரும் போராடி இந்திய தாய்மொழியாக கொண்டவன் இடத்திலே சுதந்திரம் சிக்கிக் கொண்டது. அதில் எல்லா தேசிய இனங்களும் மீண்டும் வலுவாக அடிமைப்பட்டு விட்டது. இதான் யதார்த்த உண்மை, இதான் வரலாற்று உண்மையும் கூட. இதை புரிந்து கொண்டு என்னரும் தமிழ் இளைய தலைமுறையினர், எங்களை பெற்ற பேரன்பு மிக்க பெற்றவர்கள், எளிய பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள், எங்களை உற்று பாருங்கள். எங்களுடைய தந்தையர் யார், எங்களுடைய தாயார், எங்களுடைய பரம்பரை எது? பல ஆண்டுகள் ஆண்டு அளித்த அதிகாரத்தில் கொளுத்த குடும்பத்திலிருந்து வந்தவர்களா? பல லட்சம் கோடிகளை பதுக்கி ஒதுக்கி கொள்ளையடித்து அதை பாதுகாக்க பதவிக்கு வந்தவர்களா? இல்லை, இல்லை. எளிய மக்களின் பிள்ளைகள். என் தாய் ஏதோ ஒரு நிலத்தில் களை எடுத்துக் கொண்டிருப்பார், என் தந்தை எங்காவது ஒரு இடத்திலே உழுது கொண்டிருப்பார், அல்லது என் அக்கா தங்கைகள் எங்கேயோ ஒரு இடத்தில் 100 நாள் வேலைக்கு சென்று கொண்டிருப்பார்கள். இந்த நிலை எங்கள் ஆத்தா ஒரு அரிசிக்கு, ஒரு கிலோ அரிசிக்கு, உப்புக்கு, பருப்புக்கு, ஒரு கிலோ எண்ணெய்க்கு என்ன வரி கட்டுறாளோ அதைத்தான் இந்த நாட்டில் அம்பானி அதானி பொண்டாட்டியும் கட்டுகிறாள். அப்ப வரி ஒன்றாக இருக்கு, வாழ்க்கை தரம் ஒன்றாக இருக்கா என்ற சிந்தனை நமக்கு எழ வேண்டும்.
இந்த அவர் சொல்றார், விலை தாறுமாறா ஏறி போச்சுன்னு. அதனாலே நம் வாழ்க்கை தரம் மாறி போச்சு. என்ன ஆனாலும் இந்த நிலை தொடர விடக்கூடாது. இதில் முற்றுப்புள்ளி வைத்து ஒரு பெரும் மாறுதலை நாம் ஏற்படுத்தியாக வேண்டும் என்பதை என் அன்பு மக்கள் உணர்ந்து இம்முறை ஒரு முறை உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்தி இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்துக்குள் எங்களை அனுப்பி பாருங்கள். உங்களுக்காக எங்கள் பிள்ளைகள் முழங்குகிற உரிமை முழக்கத்தை பாருங்கள். அவர்கள் எழுப்புகிற கேள்விகளை பாருங்கள். வங்கத்து சிங்கம் என்று வர்ணிக்கப்பட்ட புகழப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நிலத்திலே இன்னைக்கு இந்திய ஒன்றிய பாராளுமன்றத்துக்குள் மகுவா மைத்ரா என்று வங்கத்து சிங்கப்பெண் என்னமாக கர்ச்சித்தாள். அவள் கேட்ட கேள்விக்கு எதற்கும் பதிலில்லாத இவர்கள் அவளை பாராளுமன்ற இந்திய நாடாளுமன்றத்துக்கு நுழைவிடாமல் தடுக்க தகுதி நீக்கம் செய்தார்கள். பயந்து கொண்டு பயந்து கொண்டு. அப்படித்தான் உங்கள் மகன், எளிய மகன், இந்த மண்ணில் நடந்து திரிந்த மகனை பார்த்து இந்த நாடே பயப்படுகிறது. எத்தனை கட்சிகள் சேர்ந்து என்னை எதிர்கொள்ள துடிக்கிறது. பயந்து நடுங்குகிறார்கள், பயந்து நடுங்குகிறார்கள். காரணம், எனக்கு பின் இருக்கிற கூட்டம் மானத்தமிழ் வீரத்தமிழ் மறவர் கூட்டம் என்பதாலே பயந்து நடுங்குகிறார்கள். ஒற்றை மகன் அல்ல, 13 கோடி தமிழ் மக்களின் பிரதிநிதி அவன் என்பதாலேயே அவர்கள் அஞ்சுகிறார்கள். என் அன்பு சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், மாற்றத்திற்கான சின்னம் இந்த மைக் என்பதை உண்மைக்கும் நேர்மைக்கும் வாய்மைக்கும் தூய்மைக்கும் எளிமைக்கும் இந்த மண்ணை மக்களை காக்க துடிக்கும் தலைமைக்கும் ஒரே சின்னம்தான் இந்த மைக் சின்னம். இதை மறந்து விடாமல் ஏப்ரல் 19 நடக்க இருக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் என் அன்பு தங்கை மருதுபாண்டியர் என்ற மான மறவர்களின் பேத்தி எழிலரசி என்கிற என் அன்பு தங்கையை, ஆற்றல் மிக்க செயல் வடிவம் பெற்ற மான மரத்தியை நீங்கள் இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்பி அவள் குரல் இந்த ஒளிவாங்கியின் மூலமாக உலக அரங்கிலே ஓங்கி ஒலிக்க ஒரு வாய்ப்பு வழங்குங்கள் என்ற அன்போடு உங்கள் மகன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். புரட்சி எப்போதும் வென்றிருக்கிறது. அதை நாளை உங்கள் பிள்ளைகளின் வெற்றியும் வரலாற்றில் பதிவிடும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நம் இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளை மறந்து விடாமல் என் பேச்சை கேட்டவர்கள் இந்த கருத்தை நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொருவருக்கும் கடத்துங்கள். இந்த அரசியலின் அவசியத்தை நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று என்று சொல்லுங்கள். மாற்றம் என்பது சொல்லல்ல செயல். இது மாற்றத்திற்கான எளிய புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து வாக்கை சேகரியுங்கள். நாம் வெல்வது அவசியம். அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய இனம் பாதுகாப்பாக வாழ இருக்கிற இறுதி வாய்ப்பு இந்த தேர்தல் வெற்றி ஒன்றுதான். விட்டு விடாதீர்கள், விட்டு விடாதீர்கள் என் அன்பு சொந்தங்களே. உங்கள் மதிப்புமிக்க வாக்கை உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகளின் வெற்றி ஒரு நாள் அதை சொல்லும். இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.